வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் ரொம்பவே முக்கியமானது. Assessment, அதாவது மதிப்பீடு. நம்ம எல்லாருமே எக்ஸாம்ஸ், மார்க்ஸ்ன்னு இதை கடந்து வந்திருப்போம். ஆனா ஒரு ஸ்டூடெண்டோட அறிவை வெறும் மார்க் வச்சு மட்டும் கணிக்க முடியுமா? இல்லவே இல்ல. அதுக்கும் மேல இந்த மதிப்பீடுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வாங்க, அதோட பல பரிமாணங்களை பத்தி இப்ப நாம பார்க்கலாம். இப்ப இந்த கேள்வியை யோசிச்சு பாருங்களேன். ஒரு வருஷம் முழுக்க ஒரு ஸ்டூடெண்ட் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அவங்களோட மொத்த உழைப்பையும் அவங்க கத்துக்கிட்ட எல்லாத்தையும் வெறும் 3 மணி நேரத்துல ஒரு ஃபைனல் எக்ஸாம் வச்சு அளந்துட முடியுமா? நிச்சயமா முடியாது இல்லையா? அப்போ அந்த எக்ஸாம் ரிசல்ட் ஒருத்தரோட முழு திறமையும் காட்டுதா? இது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இதை பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். சரி, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது ஒரே ஒரு டெஸ்ட் மட்டும் ஏன் பத்தாது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தேட போறோம். பாருங்க, பலவிதமான மதிப்பீட்டு முறைகள் இருக்கிறது வெறும் ஒரு நல்ல ஐடியா மட்டும் கிடையாது. உண்மையில அது ஒரு நியாயமான, ஒரு எஃபெக்டிவான கல்வி முறைக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படை. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி கத்துக்கிறது இல்ல இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். சிலருக்கு ஒரு விஷயத்த பார்த்தா தான் புரியும், சிலருக்கு கேட்டா மனசுல பதியும், இன்னும் சிலரோ அதை செஞ்சு பார்த்தா தான் கத்துப்பாங்க. அப்போ பலவிதமான டெஸ்ட் வைக்கும்போது தான் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்களோட ஸ்டைல்ல வெளிப்படுத்த ஒரு சான்ஸ் கிடைக்கும். இப்போ ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பேப்பரை எடுத்துக்கோங்க. அது பெரும்பாலும் ஒருத்தரோட மெமரி பவரை மட்டும் தான் டெஸ்ட் பண்ணும். ஆனா அதுவே ஒரு ப்ராஜெக்ட் செய்ய சொல்றோம், இல்ல ஒரு குரூப் டிஸ்கஷன் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களோட கிரிட்டிக்கல் திங்கிங், ஒரு பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறாங்க, நிஜ வாழ்க்கையில் அதை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பல திறமைகளை வெளிக்கொண்டு வரும். இதுதான் வெரைட்டியான அசஸ்மெண்ட்டோட உண்மையான பவர். ஒரே ஒரு டைப் டெஸ்ட்டை மட்டும் நம்பியிருந்தா என்ன ஆகும்? அது சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சாதகமா இருக்கலாம், ஆனா பலருக்கு அது பாதகமா அமையலாம். இதுல ஒரு தலைப்பட்சம் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா பலவிதமான மெத்தட்ஸ்களை பயன்படுத்தும் போது ஒரு ஸ்டூடெண்டோட திறமையை பத்தி நமக்கு ஒரு தெளிவான, நியாயமான ஒரு ஐடியா கிடைக்கும். இதுதான் ஒரு ஃபேர் அசஸ்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியம்.
ஓகே, இப்ப நாம மதிப்பீட்டுல இருக்கிற ஒரு முக்கியமான வித்தியாசத்தை பார்க்கலாம். அதாவது ஒரு டெஸ்ட்டை எப்போ வைக்கிறோங்கிறத பத்தி. நீங்க கேட்கலாம், டைமிங்ல என்ன இருக்குன்னு. ஆனா இந்த டைமிங் தான் ஒரு ஸ்டூடெண்டோட கத்துக்கிற முறையில ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துது.
Formative Assessment, அதாவது உருவாக்கு நிலை மதிப்பீடு. இதை சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு செக்கப் மாதிரி. ஒரு கோச் மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போதே பிளேயருக்கு டிப்ஸ் கொடுக்கறாரு இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். இதோட நோக்கம் மார்க் போடுறதில்ல, எப்படி இன்னும் நல்லா பண்ணலான்னு Feedback கொடுத்து கத்துக்கிறதை இம்ப்ரூவ் பண்றது தான். அடுத்தது Summative Assessment, அதாவது கூட்டு மதிப்பீடு. இது அந்த கேமோட ஃபைனல் ஸ்கோர் மாதிரி. ஒரு செமஸ்டர் இல்லனா ஒரு வருஷம் முடிஞ்சதும் அந்த ஸ்டூடெண்ட் என்ன கத்துக்கிட்டாங்க, அவங்களோட வெற்றி எந்த அளவுக்கு இருக்குன்னு அளக்கிறது. இதுதான் அவங்க பர்ஃபார்மன்ஸை பத்தின ஃபைனல் ரிசல்ட்.
இந்த கோட் பாருங்க, சூப்பரா இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லுது இல்லையா? Formative அசஸ்மெண்ட்ங்கிறது ஷெஃப் சூப்பை டேஸ்ட் பண்ற மாதிரி. ஏன்? அப்போதான் உப்பு காரம் சரி பார்த்து இன்னும் பெட்டராக்க முடியும். ஆனா Summative அசஸ்மெண்ட்ங்கிறது கஸ்டமர் அந்த சூப்பை டேஸ்ட் பண்ற மாதிரி. அவங்க டேஸ்ட் பண்ணி சூப் நல்லா இருக்கா இல்லையான்னு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. அவ்வளோதான்.
இப்ப இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா இன்னும் கிளியரா புரியும். Formative அசஸ்மெண்டோட நோக்கம் கத்துக்கிறத இம்ப்ரூவ் பண்றது. இது கத்துக்கிட்டு இருக்கும்போதே நடக்கும். இங்க ஃபீட்பேக்குக்கு தான் முக்கியத்துவம், மார்க்குக்கு இல்ல. ஆனா Summative Assessment ஒரு கோர்ஸ் முடிஞ்சதும் நடக்கும். அதோட நோக்கம் ஜட்ஜ் பண்றது. இங்க மார்க்ஸும் கிரேட்ஸும் தான் ரொம்ப முக்கியம். சோ ஒன்னு நம்ம பயணத்துல வழிகாட்டுது, இன்னொன்னு நம்ம எங்க வந்து சேர்ந்திருக்கோம்னு சொல்லுது.
நம்ம ஸ்கூல் காலேஜ் நாட்கள்ல இதெல்லாம் நாம பார்த்திருப்போம். கிளாஸ்ல நடக்கிற டிஸ்கஷன், சின்ன சின்ன குவிஸ், இதெல்லாம் Formative. அதே சமயம் ஃபைனல் எக்ஸாம், பெரிய ப்ராஜெக்ட்ஸ், இதெல்லாம் Summative. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இந்த ரெண்டு விதமான டெஸ்டும் நமக்கு தேவைப்படுதுன்னு.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இப்போ நாம ஒரு ஸ்டூடெண்டோட பர்ஃபார்மன்ஸை எதோட ஒப்பிடுறோம்னு பார்க்க போறோம். இது மதிப்பீட்டுல இன்னொரு முக்கியமான ஆங்கிள். அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டை மத்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட கம்பேர் பண்றோமா, இல்ல ஒரு குறிப்பிட்ட ஸ்டாண்டர்டோட கம்பேர் பண்றோமா?
நார்ம் ரெஃபரன்ஸ்டு Assessment, அதாவது நியமம் சார் மதிப்பீடு. இது சிம்பிளா சொன்னா ஒரு ரேஸ்ல நீங்க எத்தனாவது இடத்துல வந்தீங்கன்னு சொல்ற மாதிரி. மத்தவங்களோட ஒப்பிடும்போது உங்க பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு இது காட்டும். இங்க முக்கியம் உங்க ரேங்க் தான்.
இந்த மாதிரி டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு பெல் கர்வ் மாதிரி ரிசல்ட் வரும். அதாவது நிறைய பேர் ஆவரேஜா இருப்பாங்க, கொஞ்சம் பேர் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் சுமாரா பண்ணுவாங்க. இதனால இயல்பாவே ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ஒரு போட்டி மனப்பான்மை உருவாகும்.
அடுத்தது கிரைட்டீரியன் ரெஃபரன்ஸ்ட் Assessment, அதாவது நீதிசார் மதிப்பீடு. இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் டிரைவிங் டெஸ்ட். அங்க நீங்க மத்தவங்களை விட வேகமா ஓட்டுனீங்களான்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வண்டியை சேஃபா ஓட்ட தெரியுதா, அந்த ஸ்டாண்டர்டை நீங்க மீட் பண்ணிட்டீங்களா, இதுதான் கேள்வி.
பாத்தீங்களா, இந்த ரெண்டு மதிப்பீடும் கேக்குற கேள்வியை எவ்வளோ வேற மாதிரி இருக்குன்னு. ஒன்னு மத்தவங்கள விட நீங்க எப்படி பண்ணீங்கன்னு கேக்குது. இன்னொன்னு உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு கேக்குது. ரெண்டுமே முக்கியம்தான், ஆனா அதோட நோக்கங்கள் தான் வேற வேற.
இப்ப காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி போட்டிகள் அதிகமா இருக்கிற இடத்துல பெஸ்டானவங்களை செலக்ட் பண்ண நார்ம் ரெஃபரன்ஸ்டு டெஸ்ட் யூஸ் ஆகுது. அதே சமயம் டிரைவிங் லைசென்ஸ் மாதிரி ஒரு திறமையை உறுதிப்படுத்தணும்னா அங்க கிரைட்டீரியன் ரெஃபரன்ஸ்டு டெஸ்ட் தான் கரெக்ட். இதுல இருந்து ஒவ்வொரு மெத்தடோட நோக்கம் என்னன்னு நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்போ நம்ம இவ்வளவு மதிப்பீட்டு முறைகளை பத்தி பார்த்துட்டோம். உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், இதுல எது பெஸ்ட் அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னா இதுல எதுவுமே தனிச்சு பெஸ்ட் கிடையாது. இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும் போது தான் ஒரு ஸ்டூடெண்ட்டை பத்தின ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட் பிக்சர் நமக்கு கிடைக்கும்.
இது ஒரு டூல் கிட் மாதிரி தாங்க. Formative அசஸ்மெண்ட்ஸ் ஒரு ஸ்டூடெண்டோட Learning பயணத்துக்கு வழிகாட்டுது. Summative அசஸ்மெண்ட்ஸ் அவங்க எங்க வந்து சேர்ந்திருக்காங்கன்னு உறுதிப்படுத்துது. கிரைட்டீரியன் ரெஃபரன்ஸ்டு டெஸ்ட் அவங்க என்ன கத்துக்கிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணுது. நார்ம் ரெஃபரன்ஸ்டு டெஸ்ட் அவங்க மத்தவங்களோட ஒப்பிடும்போது எங்க இருக்காங்கன்னு காட்டுது. இந்த எல்லா கருவிகளையும் சரியா பயன்படுத்தும் போதுதான் ஒரு ஸ்டூடெண்டோட வளர்ச்சியை பத்தி நியாயமான முழுமையான ஒரு பார்வையை நாம பெற முடியும்.
இன்னைக்கு உலகம் வேகமா மாறிட்டு இருக்கு. டெக்னாலஜி வளருது, புது புது ஸ்கில்ஸ் தேவைப்படுது. இப்படி கத்துக்கிற முறைகளே மாறும்போது அதை அளவிடுற நம்ம மதிப்பீட்டு முறைகளும் மாற வேண்டாமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்துல இணைஞ்சதுக்கு நன்றி.